Hi, welcome to my channel. இன்றைக்கி சொரக்காய் கருவாட்டு குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சொரக்காவை சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அரை டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் போட்டு மூணு விசில் வர வரைக்கும் வைங்க. ஏன்னா சீக்கிரமாக வெந்துடும் சொரக்காய். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், கடுகு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் போட்டு நல்லா வதக்கிக்குங்க. இது நல்லா வதங்கட்டும். சொரக் சொரக்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடுங்க. அதனால் அதை பார்த்துக்கிட்டே இருங்க. அதிக விசில் விட்டுட்டிங்கன்னா குழஞ்சி போயிடும். சொரக்காய் வந்து நிறைய பேர் பொரியல், கூட்டு இப்படி செஞ்சு தான் சாப்பிட்டுட்ருக்கீங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க பாருங்கள். கொஞ்சம் பெருசு பெருசாக நீங்கள் சொரக்காவை போட்டிங்கன்னா குழையாது, சூப்பராக வெந்துடுச்சு. இப்போது வெங்காயம் தக்காளியும் வதங்கிடுச்சுங்க. இப்போது தேவையான அளவு மிளகாய் தூள், மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்குங்க, கருவாட்டு குழம்பு இல்லையா. இப்போது வடிகட்டி எடுத்துக்கலாம் சொரக்காவை. வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. புளி தேவையான அளவு எடுத்து கரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு கொதிச்சிடுச்சு. இப்போது புளி சேர்த்துக்கலாம். நல்லா இது ஒரு கொதி வந்ததும் சொரக்காவையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு சொரக்காவையும் சேர்த்துக்கலாம். சொரக்காய் சேர்த்து ஒரு கொதி வந்த உடனே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவாடு சேர்த்துக்கலாம். நான் நிறைய கருவாடுலாம் தலைப்பகுதி, வால் பகுதி ரெண்டுத்தையும் குழம்புக்காக யூஸ் பண்ணுவேன். அந்த நடுவில் இருக்கிற பீஸெல்லாம் வறுத்துப்பேங்க. இது தலைப்பகுதி நிஜமாகவே சூப்பராக இருக்கும். கருவாட்டு குழம்புக்கெலாம் நல்லா வாசனையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வந்து சொரக்காவை சாப்பிடவே மாட்டாங்க. ஏன்னா சளி பிடிக்கும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக. சொரக்காய் வந்து ரொம்பவே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் நம்ம சொரக்காவை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு பூண்டு மிளகுலாம் நல்லா இடித்து நல்லா கையிலே பிசைஞ்சி ஊற்றிக்குங்க. சூப்பராக இருக்கும். நல்லா மணமாக வாசனையாக இருக்குங்க. இப்போ குழம்பு கொதிச்சிச்சு. பூண்டு மிளகை நல்லா கரைச்சிட்டு அதில் ஊற்றிக்கலாம். இது ஒரு கொதி வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப வாசனையாக சூப்பராக இருக்குது. சொரக்காய் சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடல் எடையும் குறைக்கும், கிட்னி ப்ராப்ளம் வராது, யூரின் போகும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரி எரிச்சல் அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காதுங்க. ரொம்பவே நல்லது. இந்த வெயில் டைமுக்கு ரொம்ப நல்லது. எல்லாரும் சொரக்காவை வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. ஆ பார்க்கவே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. Thank you. N video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you so much.